தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் நகைச்சுவை, வாழ்க்கை வாழ்வதற்கே, இது நம்முடைய மோட்டோ, தாரக மந்திரம். வாழ்க்கையில் நகைச்சுவை எங்கேயும் நீங்கள் தேட வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு டாக்டர்கள் படும் பாடு அப்படிங்கிற டாபிக். டாக்டர்கள் படும் பாடு அப்படின்னா நோயாளிகள் படும் பாடு தான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். டாக்டர்கள் படும் பாடுங்கிறது இனிமேல் தான் கேள்விப்படுறேன் நீங்கள் சொல்கிறீங்க. இன்னைக்கு காட்டுறேன் பாருங்க, என்னோட வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு ஒரு டாக்டர் நண்பர், நல்ல டாக்டர், இன்னும் இருக்கார், கொஞ்சம் ஏஜ்டு, ஆனால் ரொம்ப பொறுமைசாலி. அவர்கிட்ட ஒரு நாள் சாயந்தரம் போய் உட்காந்துருந்தேன். அவர் யூஸ்வலாக நான் பக்கத்தில் இருந்தாலும் பேஷண்ட் அட்டன் பண்ணுவார். நாங்கள் இன்னும் ரொம்ப நீண்ட நாளை நண்பர்கள். அப்புறம் ஒரு பேஷண்ட் வந்தா அப்படி காலை நோண்டி நோண்டிட்டு வந்தா அப்படி வந்து உட்காந்தோன்னே, டாக்டர் எனக்கு இந்த வலது முழங்கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்ன அப்படி. அப்புறம் டாக்டர் சொன்னார், ரைட்டு, என்ன ஏஜ் ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டார். எனக்கு 60 வயசு ஆச்சுங்க அப்படின்னா. அப்படியா, அப்போ அது கண்டிப்பாக வலிக்கும், வயசாச்சு இல்லைன்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், இடது முழங்காலுக்கும் அதே வயசு தானே ஆச்சு, அது ஏன் வலிக்கலன்னு கேட்டான். டாக்டர் தப்புன்னு நெஞ்ச வலி பிடிச்சிட்டார். அதுக்கு அவன் சொன்னான், டாக்டர் இந்த இடத்துல வலிச்சதுன்னா அது கேஸுங்க, வீட்டில் சொல்லி இஞ்சி சாறு போட்டு கொஞ்சம் கருப்பட்டி கலந்து குடிக்க சொல்லுங்கள், குடிங்க சரியாக போயிடும், முடிஞ்சா எனக்கு ஒரு டம்ளர் கொடுங்கன்னு சொன்னான். டாக்டருக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. அப்புறம் எனக்கு இது வழி சொல்லுங்க அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இதோ டெய்லி 4 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். அதுக்கு அவன் சொல்கிறான், நடக்கிற காரியமாக சொல்லுங்க அப்படிங்கிறான். நடக்கிற காரியமாக சொல்லுங்க டாக்டர் அப்படிங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? அது நடக்க மாட்டான்னு அர்த்தம். நடக்கிற காரியமாக சொல்லுங்க அப்படிங்கிறான். அது டாக்டர் சொல்கிறாரு ரொம்ப கோபத்தோட, இந்த பாரு, நீ நடந்தீங்கன்னா நல்லது, நடக்கலைன்னா காரியம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏதாவது மருந்து எழுதி கொடுத்து அனுப்பிச்சார். அடுத்தது ஒரு பேஷண்ட் வந்தா அப்படி. அந்த பேஷண்ட்டு ஒரு அம்மா, 70 இயர்ஸ் ஓல்டு. அந்த அம்மா வந்து உட்கார்ந்தோன்னே அந்த அம்மாவை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சார். சார், இந்த அம்மா வந்து ஒரு காலேஜில் லெக்சராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அம்மா ஒரு வணக்கம் போட்டாங்க, நானும் ஒரு வணக்கம் போட்டேன். அப்புறம் அந்த அம்மா சொல்லிச்சு, டாக்டர் 2 நாளாக எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது அப்படின்னோடனே, உடனே டாக்டர் வந்து டார்ச் எடுத்து இப்படி தொண்டை பார்த்துட்டு A4 ஷீட்டில் மருந்து எழுதுறதுக்கு ஆரம்பித்தார். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, டாக்டர் நான் அமாக்சிலின் 500 காலையில் போட்டேன், வயிறு எரியாமல் இருக்கிறது அசிலாக்கு ஒன்று போட்டேன், காலையில் ஒன்று போட்டேன், சாயந்தரம் ஒன்று போட்டேன்னு சொல்லிச்சு.
அப்போ டாக்டர் அந்த பேனாவை அப்படின்னு நிறுத்திட்டு அந்த அம்மாவை பார்த்தார். அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குற மாதிரி பார்த்தார். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப குத்தி குத்தி இருமல் வருது டாக்டர் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ டாக்டர் சொன்னார், இது வந்து சளிக்கு அடுத்த ஸ்டேஜ், இப்படி தான் இருமல் வரும். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த அம்மா சொல்லிச்சு, பெனட்ரல் எக்ஸ்பெக்டரண்ட் குடிக்கலாமா டாக்டர் அப்படின்னு கேட்டுச்சு. டாக்டர் வந்து ரொம்ப பொறுமையாக குடிக்கலாமேனாரு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, பெனட்ரல் எக்ஸ்பெக்டரில் ஆல்கஹால் 5%, 0.5% என்ன போட்டிருக்கான் டாக்டர், அப்போ நம்மளுக்கு தூக்கம் வருமா அப்படின்னு கேட்டார். அப்போ ஆமாம் வரும்னு. ஆமாம் டாக்டர், கீழே வந்து எழுதியிருக்காங்க காஷனில், இந்த மாதிரி இது குடிச்சிட்டு ட்ரைவ் பண்ண வேண்டாம்னு எழுதியிருக்காங்கன்னு அந்த அம்மா சொல்லுது. சொல்லிவிட்டு அந்த அம்மா சொல்லுது, அப்படின்னா கொசாவில் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குது. அப்போ டாக்டர் சொன்னாங்க, அம்மா நீங்கள் எந்த காப் சிரப் வேணால் குடிங்க, எந்த பிராண்ட் வேணால் குடிங்க, ஆனால் காப் சிரப் குடிங்க அப்படின்னு. அந்த அம்மா கடைசியில், இல்லை டாக்டர் எனக்கு என்ன பக்கத்தில் அட்வைஸ் பண்ணாங்கன்னா சுக்கு காப்பி போட்டு குடித்தா சரியாக போயிடும்னு அட்வைஸ் பண்ணாங்கன்னு. டாக்டர் ஃபுல் டென்ஷன் ஆகி, அந்த சுக்கு காப்பியில் ஒரு சொம்பு எனக்கு கொடுத்து வைங்க, நான் வாங்கி அதை மடக்கு மடக்குன்னு குடிக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மாவை அனுப்பிச்சி வைக்கிறார். இது ஒரு பேஷண்ட். இரண்டாவது பேஷண்ட். மூணாவது பேஷண்ட்டு ஒரு போலீஸ்காரரு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வர. அப்படி போலீஸ்காரர் பார்த்தோன்னா டாக்டர் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவன் போலீஸ்காரர் சொல்கிறாரு, டாக்டர் இவரை நீங்கள் சாராயம் குடிக்க சொல்லி சொன்னதாக இவன் சொல்கிறான் டாக்டர்னு. டாக்டருக்கு பயங்கர ஷாக்கு. என்னப்பா சொல்கிறேன் நான்? ஆமாம் டாக்டர், நீங்கள் வந்து இவர் சாராயம் குடிக்க சொல்லி சொன்னதாக சொல்கிறான் டாக்டர், அது என்ன கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்படி உடனே டாக்டர் திரும்பி, யாருப்பா நீ அப்படின்னாரு. என்ன டாக்டர் மறந்துட்டீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள், போன வாரம் இந்த பாருங்க உட்காந்துருக்காரு பாருங்க மீசுக்காரர், இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மீசுக்காரர் இருக்கார் பாருங்க, இவரையும் கூட்டிகிட்டு இன்னொரு அம்மாவையும் கூட்டிகிட்டு நீங்கள் அந்த மலை மேலே ஒரு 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 பேச்சு கொடுக்க வந்தீங்கல்ல, இந்த இதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல வந்தீங்கல்ல, நீங்கள் ஞாபகம் இருக்கான்னு கேட்டான். ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அதில் தான் டாக்டர் இப்போ பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னு. என்ன பிரச்சனை என்ன? இல்லை டாக்டர், இந்த மீட்டிங் வந்து எல்லாம் நீங்கள் நடக்கும்போது ஆரம்பிக்கும் போதெல்லாம் நான் வரல, கடைசியில் நீங்கள் வந்து வரும்போது நீங்கள் இருக்கும்போது தான் வந்தேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு புழுவை தூக்கி உள்ளே போட்டு அதில் சாராயத்தை ஊற்றி மூடினீங்க. மூடினோடனே என்னாச்சு, கொஞ்ச நேரத்தில் இந்த புழு துடிச்சு துடிச்சு செத்து போச்சு. இப்போ வந்து நான் கேட்டேன், சாராயம் குடித்தா செத்து போயிருமா அப்படின்னு, சாராயம் பட்டா செத்து போயிருமான்னு கேட்டேன். ஆமாம்மா, அதுக்காக தானே கொண்டு வந்தேன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ நான் என்ன நினச்சேன், ஓ சாராயம் குடித்தா வயிற்றுல இருக்க புழுவெல்லாம் செத்து போச்சுன்னு செத்து போயிருன்னு நினச்சி குடித்தேன் டாக்டர். நான் குடித்தா மட்டும் பரவாயில்ல, எங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் 1 2 3 பேருக்கு கொடுத்துருக்கேன் டாக்டர்னு சொன்னோன்னே டாக்டர் மயக்கம் முடிஞ்சு கீழே விழுந்தாரே பார்க்கணும். ஆக மொத்தத்தில் டாக்டர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இதில் சொன்னது 2-3 கஷ்டங்கள் தான். இது வந்து பார்ட் 1. இந்த அரண்மனை பார்ட் 1, அரண்மனை பார்ட் 2, 3, இப்போ 4 வந்திருக்கு. அதே மாதிரி டாக்டர்கள் படும்பாடு பார்ட் 1 இப்போ.
நாளைக்கு ஒரு நாளைக்கு டாக்டர்கள் படும்பாடு பார்ட் 2 வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப லைக் பண்ணுறீங்கன்னு சொல்லி வியூவர்ஸோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகுது. அதில் ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருந்தார், சார் நீங்கள் இந்த தொப்பி வச்சுட்டு இந்த கூலிங் கிளாஸ் போடுறதை பார்த்தா ஒரு டிடெக்டிவ் மாதிரியே இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அந்த அன்பிற்காக இந்த 2-3 நாள் கழித்து ஒரு டிடெக்டிவ் ஸ்டோரி சொல்லலாம்னு சொல்லி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டென்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. மறுபடியும் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.